அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் கடைசி வாரமான டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரப்போகும் பரதேச வாழ்க்கைங்க. நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரன், புதன் வக்ரகதியிலும், தனுசு தனுசு ராசியில் சூரியன் செவ்வாயும், கும்பராசியில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் பாக்கியாதிபதி சூரியன் இருக்கின்றாருங்க. இது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு விரயத்தில், அதாவது விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இருந்தாலும் அது ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக தனுசு ராசி நேயர்களுக்கு பெண்களுடைய வழியில் நன்மையும் உதவிகளும் உண்டாக இருக்கு என்பதை இந்த சுக்கிரனுடைய சஞ்சார நிலை தெளிவுபடுத்துதுங்க. தொழில் வியாபாரம் செழிப்படையுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவி உறவுகள் மேம்படுங்க. புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டுங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதால தொழில் விஸ்தரிப்பு முயற்சிகள் பலனளிக்குங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் ஐந்தாம் இடத்தில் குரு இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால எல்லா விதத்திலும் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள்ல ஜென்ம ராசியில் சூரியன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி சனி பகவான் மகர ராசி விட்டு தற்போது கும்பராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இது ஒரு நல்ல கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகு, குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால குழந்தைகளுடைய நலனில் அளவற்ற நன்மைகளை அளித்தருளக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இந்த வாரத்துல தனுசு ராசினியர்கள் பாடல் பெற்ற திருத்தல தரிசனமும் கங்கா நதி ஸ்தான பாக்கியமும் கிடைப்பதற்கு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் என்றைக்கு தெரியாது என்பதால கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது மிகவும் சாதகமான ஒரு கிரக அமைப்பு என்று தாங்க கூற வேண்டும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் கொடுப்பதை ராகு விரயம் செய்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால இப்பொழுது கிடைக்கக்கூடிய பண வசதி திருப்திகரமாக இருக்கும் பட்சத்துல எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. இதே மாதிரி சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்துல அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால மனக்கவலைகள் மனதை இருந்து நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்பட இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பலவித டென்ஷன்கள் நீங்கி மனதிற்கு நிம்மதி ஏற்பட இருக்குதுங்க. மீனம் குரு பகவானுடைய ஆட்சி ராசியாக இருப்பதால ராகுவினுடைய தோஷம் பெருமளவில் குறையுதுங்க. குரு பகவானுடைய பார்வை அல்லது இணைதல் ஏற்பட்டால் ராகு மற்றும் கேது ஆகிய இரு நிழல் கிரகங்களுடைய வீரியம் குறைவதாக சூரிய சிந்தாந்தம் என்னும் புராதன நூல் விவரித்திருக்குது. தனது ஆட்சி ராசியான மீனத்திலேயே இருப்பதாலும் ராகுவினுடைய தோஷத்தை பெருமளவில் குறைத்து விடுகிறாரு குரு. வீண் செலவுகளை தவிர்க்க இயலாதுங்க. குறிப்பா இந்த வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளும் போது முன்னேற்றமே ஏற்படுங்க தனுசு ராசினியர்களுக்கு. குறிப்பாக நீங்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. நண்பர்கள் நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த பகை உணர்ச்சி நீங்கி அன்பு அதிகரிக்க இருக்குது. அண்டை வீட்டாருடன் நல்ல ஒரு இணக்கம் ஏற்படுங்க. கூடுமான வரையில் தேவையில்லாத வீண் சச்சரவுகளை தவிர்ப்பது தனுசு ராசினியர்களுக்கு மிக மிக நல்லது. ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள சூரியனால் அதிக அலைச்சலும் உடல் நலன் பாதுகாப்பும் கவலையளிக்குங்க. இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியத்தில் பெரிய கவலைப்படும் அளவிற்கு பெரிய பாதிப்பும் எதுவும் ஏற்படாது. பண பலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய இருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய அன்றாட கடமைகள்ல திறமை அதிகரிக்கும். மேலதிகாரிகளும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு ஊதிய உயர்வை பெற்றுத்தர இருக்குதுங்க. அதே மாதிரி இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை தற்போதுதான் புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசினியர்களாக இருந்தாலும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் சுபத்துவ பாதையில அமர்ந்திருப்பதால இந்த வாரம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. புதிய கிளைகள் திறப்பதற்கு தேவையான நிதி உதவி சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வர்த்தக தொடர்புகள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபார அபிவிருத்திக்கு அவை பெருமளவில் உதவிகரமாகவும் அமையிருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அவரது ஆட்சி வீடும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகவும் உள்ள விருச்சிக ராசி ராசியிலிருந்து தற்போது விருச்சிக ராசியில் பெயர்ச்சியாகி சஞ்சரித்து கொண்டிருக்கிறதால எண்ணற்ற முன்னேற்றங்களை ஏற்பட இருக்குது. இதனால் வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. மக்களிடையே புகழ் அதிகரிக்க இருக்குதுங்க. சிலர் வெளிநாடு சென்று கவலை கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாடங்கள்ல மனதை முழுமையாக ஈடுபாட்டுடன் செலுத்த இயலாமல் தடங்கள் ஏற்படுங்க. தேவையற்ற கவலைகள் மனதை பாதிக்குங்க. சக மாணவர்களால் பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ளதால் அனைவரிடமிருந்து சற்று விலகி இருப்பது மிக மிக நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கால்நடைகளுடைய பராமரிப்பில் பண செலவுகள் அதிகமாகுங்க. விளைச்சல் திருப்தி தருங்க. வருமானம் நல்லபடியாகவே இருந்தும் செலவுகளை அதற்கு ஏற்ப சற்று அதிகமாகவே இருக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குது. பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. அதே மாதிரி சக்திக்கு மீறிய செலவுகளும் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கிய பண வசதி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்காம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தாயின் உடல்நிலையில கவனம் தேவைங்க. அவரோட கருத்து வேறுபாடு முரண்பாடுகளும் ஏற்படுங்க. மருத்துவ செலவுகளும் உண்டு. ராசியில் சூரியன் இருப்பதால் பிறர் செய்திகளை நீங்கள் பரப்பும் பொழுது கவனம் தேவைங்க. தேவையில்லாமல் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்பாளையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுங்க. மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.